வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் ஆகர்ஷ்ண சக்தியுடைய குன்றிமணிகளை நாம் வீட்டில் எப்படி வைத்து கொண்டால் நமக்கு பண ஈர்ப்பு சக்தி மிக அதிகமாக நம் வீட்டில் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். ஆகர்ஷண சக்தி என்பது ஈர்ப்பு தன்மை. சூரியனிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒளியானது ஒரு பொருளின் மீது விழுகின்ற பொழுது அதற்குரிய அந்த சக்திகளை அது இழுத்து கொள்ளும். ஆகாயத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த சக்தியை ஒரு பொருள் தன்னிடம் எப்படி ஈர்த்து கொள்கிறதோ அதை பொறுத்து அதனுடைய நிறமும் மாறுபடும். குன்றிமணியிடம் இந்த தெய்வ ஆகர்ஷ்ண சக்தி இருக்கிறது. இந்த ஆகர்ஷ்ண சக்தி இதனிடம் அதிகமாக ஈர்ப்பு தன்மை இருப்பதால் தான் இது பல்வேறு இடங்களிலும் பயன்படுத்தப்படுகிறது. முதலில் இது வந்து தங்கத்தை வந்து அளக்கிறதுக்கு அந்த காலத்தில் பயன்படுத்தினாங்க. ஒரு குண்டுமணி தங்கமாவது வீட்டில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த குண்டுமணிங்கிறது வேறு எதுவுமே இல்லை, குன்றிமணி தான் குண்டுமணின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து குருவாயூர் கோயில் போனீங்கன்னா முதல்ல கோயிலில் போன உடனே அங்கே நிறைய வந்து குன்றிமணி, இந்த சிவப்பும் கருப்பும் கலந்த குன்றிமணிகள் நிறைய வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்மளுடைய கை நிறைய அள்ளி வச்சோம் அப்படின்னு சொன்னால் நம்ம நினச்ச காரியம் நிச்சயமாக நிறைவேறும் என்பது அந்த கோயில் இருக்கின்ற நடைமுறை ஐதீகம். அதனால் போகிறவங்க எல்லாருமே அந்த குண்டுமணியை தொடாமல் போகவே மாட்டாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது இந்த குன்றிமணி. இந்த குன்றிமணி நம்ம வீட்டில் கொஞ்சமாவது வீட்டில் வச்சிருக்கணும். ஏன்னா ஆகர்ஷ்ண சக்தி அதிகமுடைய இந்த குன்றிமணி வீட்டில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதை எப்படியெல்லாம் நம்ம வந்து வீட்டில் வச்சுக்கலாம், பண ஈர்ப்பு தன்மையை அதிகப்படுத்தி தரக்கூடிய இந்த குன்றிமணிகள் நிறைய நிறத்தில் இருக்கிறது. உங்களுக்கு எந்த நிறங்கள் கிடைக்கிறதோ அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ நேரடியாகவே நீங்கள் எப்படி இதை வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பாருங்கள்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த கருப்பும் சிவப்பும் நிறைந்த குன்றிமணிகள். இது எல்லாருக்குமே தெரியும். நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம வீட்டில் பிள்ளையாரை வாங்கிட்டு வந்தோன்னா அவருடைய கண்களுக்கு இந்த குன்றிமணியை வந்து பயன்படுத்தியிருப்பார்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த குன்றிமணியை என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு குபேர பாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கூட நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு மண்பானை, மண்பானையிலும் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த குன்றிமணிகளை நீங்கள் வந்து வைத்து கொள்ளலாம். நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய பூஜை அறையில் இந்த குன்றிமணிகளை வைத்து விடுங்கள். நீங்கள் டெய்லி வேலைக்கு போகிறீங்க, இல்லை ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு நீங்கள் கிளம்பிட்டு இருக்கீங்க, அந்த விஷயம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த குன்றிமணிகளை எடுத்து கொஞ்சம் கையில் எடுத்து வச்சுட்டு உங்கள் கை நிறைய அதை கொஞ்சம் வச்சு நீங்கள் வந்து வேண்டிட்டு, நான் நினச்ச காரியம் நடக்கணும், நான் போகிற வேலை எனக்கு எளிதாக முடியணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிட்டு இதை மீண்டும் இந்த பாத்திரத்திலே போட்டு வைத்து விடுங்கள். மண்பானையில் குன்றிமணிகளை வைத்துக் கொள்வதும் மிகவும் சிறப்பு. ஏன்னா அந்த காலத்தில் மண்பானை தான் எல்லாருமே வந்து உபயோகப்படுத்தினாங்க. இப்போ வந்து பல்வேறு விஷயங்கள் கிடைக்குது. முக்கியமாக இந்த மாதிரி குபேர பாத்திரம்லாம் கிடைக்குது. இந்த மாதிரி குபேர பாத்திரங்களையும் நீங்கள் வந்து உபயோகப்படுத்தி நீங்கள் வந்து இந்த குன்றிமணிகளை உங்களுடைய பூஜை அறையில் வைத்துக் கொள்ளலாம். இது வந்து எல்லா இடங்களிலும் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக நாட்டு மருந்து கடையில் நீங்கள் கேட்டிங்கன்னா குன்றிமணின்னு கேட்டாலே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த குன்றிமணிகள் நீங்கள் நினைத்த காரியத்தை உங்களுக்கு ஜெயமாக்கக்கூடியதாக அமையும். அதனால என்ன விஷயத்துக்கு போனாலும் நல்ல விஷயத்துக்கு போறீங்க, அது நல்லபடியாக முடியணும் அப்படின்றப்போ இந்த குன்றிமணிகளை கொஞ்சம் கையில எடுத்து வச்சுட்டு வேண்டிட்டு மீண்டும் அதே இடத்தில் நீங்க நினைச்ச காரியம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி வைத்து விட்டு போங்க, நிச்சயமாக நடக்கும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளை நிற குன்றிமணிகள். இந்த குன்றிமணிகள் வந்து ஒரே மாதிரி நிறமாகத்தான் இருக்கும், வெள்ளை நிறத்தில் தான் இருக்கும். இதற்கு கண் போல இன்னொரு நிறம் வந்து இதுல வந்து இருக்காது. இதுதான் வந்து வெள்ளை நிற குன்றிமணி. இந்த வெள்ளை நிற குன்றிமணி என்பது சுக்கிரனுடைய அம்சம். இந்த குன்றிமணிகளை நீங்க உங்களுடைய பணம் எங்க வைக்கிறீங்களோ, வீட்டில் வந்து எந்த இடத்துல பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துல பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த வெள்ளை நிற குன்றிமணிகளை வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி வைக்கும்போது உங்க வீட்டில் பணம் வந்து மேலும் மேலும் வந்து சேரும். ஏன்னா குன்றிமணிகள் அப்படின்னு சொன்னாலே ஆகர்ஷண சக்தி இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஈர்ப்புத்தன்மை அதிகம் உள்ள இந்த வெள்ளை நிற குன்றிமணிகளுக்கு சுக்கிரனுடைய அம்சமாகும். இந்த குன்றிமணிகளை உங்களுடைய வீட்டில் நீங்கள் வைத்து கொண்டால் உங்களுடைய பொருளாதார நிலையில் ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு நிலை ஏற்படும், பணம் வந்து சேரும். அதனால இது பூஜை அறையில் தான் வைக்கணும்னு கிடையாது. நீங்க பணத்தை எங்க வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த வெள்ளை நிற குன்றிமணிகளை வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பச்சை நிறமான குன்றிமணிகள். இந்த பச்சை நிறமான குன்றிமணிகள் ரொம்ப கொஞ்சமாக தான் வச்சிருக்கோம். இதை பார்த்தோன்னே எல்லாம் நினைப்பீங்க, என்னடா இது சிவப்பும் கருப்பும் கலந்த குன்றிமணி நிறையா வச்சுருந்தாங்க, வெள்ளை நிறமும் நிறையா இருந்துச்சு, ஆனால் பச்சை நிற குன்றிமணி வந்து ரொம்ப கொஞ்சமாக தானே இருக்குது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். இது வந்து மிகவும் விலை அதிகம். ஒரு குன்றிமணியே வந்து ஆயிரம் ரூபாய் அப்படின்னு கூட விற்கிறாங்க சில இடங்களில். ஆனால் இது வந்து உண்மையில் வாய்க்கு வந்த விலைக்கு தான் எல்லாருமே வித்துட்டு இருக்காங்க. அதனால இது விலை வந்து கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா அது ரொம்ப கிடைக்காது. இந்த பச்சை நிற குன்றிமணி வந்து ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் தான் கிடைச்சிட்டு இருக்கு. அதனால அங்கிருந்து இங்க வரணும், ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் தான் இந்த குன்றிமணியே கிடைக்கும். இந்த பச்சை நிற குன்றிமணி வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பச்சை நிற குன்றிமணி வந்து தொடர்பு தரும். புதன் என்றாலே வந்து தொடர்பு தான். ஆங்கிலத்தில் இதை கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
குன்றிமணி அப்படின்னு சொன்னா நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு ஈர்ப்பு தன்மை தரும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இந்த பச்சை நிற குன்றிமணிகள் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வெளி, அதாவது பெரிய இடத்து ஆட்களுடைய தொடர்பை உங்களுக்கு தரும். அதுதான் இந்த பச்சை நிற குன்றிமணியுடைய ஒரு மகத்துவம். இந்த குன்றிமணி ஒரு அஞ்சு இருந்தா கூட போதும். இந்த குன்றிமணிகள் ஐந்து இருந்தால் கூட போதும். இதை நீங்க உங்களுடைய மணி பர்ஸ், அப்படி இல்லைன்னா நீங்க உபயோகிக்கின்ற கைப்பை, இதை மாதிரி இடத்துல நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு அஞ்சு வச்சுக்கிட்டா கூட போதும், உங்களுக்கு பெரிய இடத்து தொடர்பை தரும். ரொம்ப பெரிய இடத்து ஆளா இருப்பாங்க, பெரிய பதவியில இருப்பாங்க, அவங்களோட நீங்க பழக முடியலையே நீங்க சொல்லி கஷ்டப்படுவீங்க. அப்படி யாருக்காவது அந்த கஷ்டம் இருக்கு, நான் பெரிய இடத்து ஆளோட எனக்கு தொடர்பே இல்லை, எல்லாரும் பழகுறவங்கள என்ன மாதிரி சாதாரண ஆட்கள் தான், எனக்கு பெரிய இடத்து தொடர்பு கிடைக்கல, இது வரைக்கும் கிடைக்கல, நானும் முயற்சி பண்றேன், ஒரு பெரிய இடத்தாளு என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்லிக்க ஆசைப்படுறேன், கிடைக்கல, இல்லை அவர்கள் மூலமாக நமக்கு ஒரு நல்ல விஷயம், ஒரு பெரிய அளவில் ஒரு சாதிக்கக்கூடிய விஷயங்கள் கிடைக்கும்னு நினைக்கிறேன், ஆனா அந்த மாதிரி தொடர்புகளை எனக்கு இது வரைக்கும் வாழ்க்கையில கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்க இந்த பச்சை நிற குன்றிமணியை நீங்க ஒரு அஞ்சு வாங்கி வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு வந்து நீங்க உங்களுடைய பணம் வைக்கும் இடத்தில், அதாவது மணி பர்ஸ், ஆண்களாக இருந்தா மணி பர்ஸ்ல வச்சுக்கோங்க, பெண்களாக இருந்தா கைப்பையில வச்சுக்கோங்க. உங்களால் எப்படி உங்களுடன் எப்பொழுதும் வைத்துக்கொள்ள முடியுமோ அப்படி இந்த குன்றிமணிகளை நீங்க பச்சை நிற குன்றிமணிகளை வைத்துக் கொள்ளுங்கள். குன்றிமணிகளை நீங்கள் வந்து இந்த மாதிரி மண்பானையில் வைத்துக் கொள்வதும் சிறப்பு தான். இதம் போல ஐம்பொன் பாத்திரங்களுக்கு நீங்க வச்சுக்கலாம். மண்பானை என்பது சொர்ணம் என்ற பெயர் மண்பானைகளுக்கு உண்டு. சொர்ணம் அப்படின்னு சொன்னா தங்கம்னு பேரு. அதனால தங்கத்துக்கு இணையான மண்பானைகளில் நீங்கள் வந்து இந்த குன்றிமணிகளை வைத்துக் கொள்வதும் மிக சிறப்பு. சரி, இந்த மாதிரி பச்சை நிற குன்றிமணிகள் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு பெரிய இடத்து சம்பந்தங்களையும் ஆதரவையும் பெற்றுத்தரும், அவர்களுடன் தொடர்பு கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பச்சை நிற குன்றிமணிகள் உங்களுடைய நீங்க எப்பவுமே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா இதை மாதிரி ஒரு தாயத்துல நீங்க இதை வந்து அடைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா பச்சை நிற குன்றிமணிகள் ஒரு ஐந்து இருந்தால் போதும். ஐந்து எண்ணிக்கையில் இருக்கின்ற குன்றிமணிகளை இது மாதிரி வெள்ளியில் செய்யப்பட்ட தாயத்தாக இருந்தாலும் சரி, இல்லை செம்பு பித்தளை இந்த மாதிரி கூட வந்து தாயத்து வந்து செஞ்சு தருவாங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த மாதிரி தாயத்தை வாங்கிட்டு அதில் இந்த பச்சை நிற குன்றிமணிகளை நீங்கள் வந்து உள்ள அதில் வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய கழுத்துலேயோ இடுப்புலையோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இதை மாதிரி வச்சுக்கிறது உங்களுக்கு பெரிய இடத்து தொடர்புகளை தானாகவே பெற்றுத்தரும். உங்களிடம் இது வரைக்கும் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க, பெரிய இடத்தாலாம் பார்த்தாலும் திரும்பிக்கிறாங்க, நீங்கள் யாருன்னே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதிரி பச்சை நிற குன்றிமணிகளை நீங்கள் வைத்து கொண்டால் நிச்சயமாக அதனுடைய ஈர்ப்பு சக்தி உங்களுக்கு பெரிய இடத்து ஆட்களுடைய பார்வையில் நீங்கள் கண்டிப்பாக படுவீங்க. உங்களுக்கு அவர்களுடைய ஆதரவும் தொடர்பும் உங்களுக்கு ஏற்படும்.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த இந்த குன்றிமணிகளில் உங்களுக்கு எது கிடைக்கிறதோ அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.